தொகுதி மறுவரைக்கு எதிரான கூட்டுக்குழு கூட்டமானது இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. இது அனைத்து கட்சி கூட்டத்தில் முதல்வர் அவர்கள் பேசும் பொழுது தொகுதி மறுவரை என்பது பார்த்தோமெனால் மிகப்பெரிய ஒரு அநீதி. தொகுதி மறுவரை சீரமைப்புக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க வந்து பார்த்தோமெனால் இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார். இந்த இந்த தீர்மானத்தின் மீதான முன்மொழிவிற்கு தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது ஆதரவு தெரிவித்து பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தென்னிந்திய மாநில பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அனைத்து கட்சி கூட்டத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தீர்மானத்தை முன்மொழிந்து பேசியது குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சர் மற்ற மாநிலங்களுக்கும் நேரில் சென்று ஒருங்கிணைக்க வேண்டும் என தற்பொழுது பாமக தலைவர் anbumani ராமதாஸ் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டத்தில் அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு கட்சிகளின் தலைவர்களும் தற்பொழுது பேசி வருகிறார்கள். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளில் இருந்து இரண்டு தலைவர்களும் அதே போன்று பதிவு செய்யப்பட்ட கட்சிகளிலிருந்தும் ஒருவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இதற்கான வாய்ப்பானது வழங்கப்பட்டு வருகிறது. வந்து குறிப்பாக முக்கிய கருத்துக்களை மட்டுமே தெரிவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஐம்பதற்கும் மேற்பட்ட இந்த கட்சிகள் இயக்கங்கள் பங்கெடுத்திருக்கக்கூடிய நிலையில் இந்த வாய்ப்பானது அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இதனால் ஒவ்வொரு கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் வந்து பார்த்தோம்னால் ஐந்து நிமிடத்திலிருந்து மூன்று நிமிடத்திற்குள் பேசுவதற்கு அந்த வாய்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் anbumani ராமதாஸ் அவர்கள் பேசும் பொழுது முதலமைச்சர் மற்ற தென்னிந்திய மாநிலங்களுக்கும் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு நேரில் சென்று இந்த தென்னிந்திய மாநில பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க மேற்கொள்ளப்படும் என்ற நடவடிக்கைகளில் அந்த எம்பிக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றும் தற்பொழுது பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. பாமக முதன்முறையாக இது போன்ற தொகுதி மறுவரை சீரமைப்புக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்த தீர்மானத்தின் மீது ஆதரவு தெரிவித்து பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது வைகோ உள்ளிட்ட மற்ற கட்சிகளின் தலைவர்களும் பேசி வருவது குறிப்பிடத்தக்கது.